ஆனால் மதங்களை குறித்து இவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு மடத்தனத்தை நம்புகிற, மதம்னா என்னன்னே தெரியாத கூட்டம் இன்னொன்று இருக்கு. எல்லா மதங்களும் ஒரே கடவுள்கிட்ட தான் கூட்டிட்டு போகுதுன்னு இந்த கூட்டம் சொன்னா, எங்க மதம் மட்டும்தான் உங்களை கடவுள்கிட்டயே கூட்டிட்டு போகும்னு அந்த கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ப்ராட்டஸ்டன்ட்டுகள் அந்த கூட்டத்தில் ஒருத்தவங்க தான். ப்ராட்டஸ்டன்டிசத்தில் சேரலைன்னா நீங்கள் பரலோகம் போக மாட்டீங்கன்னு நம்புற ஒரு ப்ராட்டஸ்டன்ட் ஒரு வடிகட்டின மடையன். ஏன்னா அவன் நம்புறது தான் உண்மைன்னு சொன்னால் கோடிக்கணக்கான ப்ராட்டஸ்டன்ட்டுகளை காட்டிலும் யோக்கியமாக வாழ்ந்த வாழ்கிற பல கோடிக்கணக்கான இந்துக்களையும் நாத்திகர்களையும் முஸ்லிம்களையும் கத்தோலிக்கர்களையும் கடவுள் நரகத்துக்கு அனுப்பிடுவார் அப்படின்னு அர்த்தமாகுது. அதாவது உத்தமமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக அத்தனை கோடி பேர் பட்ட அவ்வளவு கஷ்ட நஷ்டங்களையும் தியாகங்களையும் கடவுள் குப்பையை போல தூக்கி எறிஞ்சிடுவார் அப்படின்னு அர்த்தமாகுது. ஆனால் அப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை எப்படி கடவுளால் செய்ய முடியும்? ப்ராட்டஸ்டன்ட்டுகளும் அவர்களை போன்றவர்களும் கடவுளை நல்லவர்னு தான் சொல்றாங்க. ஆனால் அன்பிற்காகவும் நியாயத்திற்காகவும் இத்தனை கோடி பேர் செய்த எந்த தியாகத்தையும் மதிக்காத ஒரு கடவுளை நல்லவர்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? அப்படின்னா இங்கே ரெண்டு வாய்ப்புகள் தான் இருக்கு. ஒன்று, கடவுள் கெட்டவராக இருக்கணும், அல்லது எங்க மதம் மட்டும்தான் சொர்க்கத்துக்கான டிக்கெட் என்கிற இவர்களுடைய நம்பிக்கை தவறாக இருக்கணும். கடவுள் கெட்டவராக இருக்கவே முடியாது. அப்படின்னா எங்க மதம் மட்டும்தான் மனிதனை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லும் என்கிற இவர்களுடைய நம்பிக்கை தான் தவறு.